ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேபியோட ஆதார் கார்டை எப்படி நம்ம Apply பண்ணி ஆன்லைன்லேயே எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட பேபிக்கு first time Aadhaar card apply பண்ண போகிறீங்க. இப்போ 1 இயர் ஆயிடுச்சு, உங்களோட பேபிக்கு நீங்கள் ஆதார் கார்டு Apply பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு நீங்கள் போகணும். அங்கே நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது உங்களோட பேபியோட பர்த் சர்டிஃபிகேட்டு வேணும். அப்புறம் உங்களோட பேரண்ட்டு, உங்களோட பேபியோட அப்பாவோடதோ இல்லை பேபியோட அம்மாவோட ஆதார் கார்டு வேணும். அப்போ தான் அவங்களோட டீட்டெயில்ஸை அவங்களோட பேபியோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸோட வைக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது காலையிலேயே ஒரு 8 மணிக்கு போயிடுங்க. 8 மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் பிரகாரம் தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கிடைக்கும். நீங்கள் காலையிலேயே போயிட்டு உங்களுக்கான டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ஒரு 9-10 மணிக்காக போயிட்டு அந்த அப்ளிகேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, இப்போ நான் பார்த்தீங்கன்னா இங்கே வண்டலூர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போனேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமே இல்லை. நான் போனது சனிக்கிழமை தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமே இல்லை. நாங்கள் ஈஸியாக போன வித்தின் 5 to 10 மினிட்ஸ்லேயே எங்களோட பேரண்ட்டோட ஆதார் கார்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் சைல்டோ எங்களோட பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. நாங்கள் ரெண்டுத்தையும் கொடுத்துட்டோம். அதை பார்த்துட்டு அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களோட மொபைல் நம்பர் அப்ளிகேஷனில் என்டர் பண்ணிவிட்டு அப்புறம் பேபியோட ஒரு ஃபோட்டோ மட்டும் அவங்க ஃபோன்லேயே எடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிட்டாங்க. வித்தின் 5 to 10 மினிட்ஸில் எங்களோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒன்ஸ் நீங்கள் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணுவாங்க. அப்புறம் பேபியோட டேட் ஆஃப் பர்த் செக் பண்ணுவாங்க பர்த் சர்டிஃபிகேட்டில். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு போகும்போது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடுங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அதை பார்த்து அவங்க எல்லாத்தையும் அதில் சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஒன்ஸ் இது நீங்கள் அவங்க சப்மிட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். பார்த்தீங்கன்னா AX Aadhaar -S அப்படின்னு சொல்லி இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா your enrolment request. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வந்திருக்கும். Submitted successfully, the service is free of cost, call 1947 for any grievances. இது பார்த்தீங்கன்னா உங்களோட பேபியோட ஆதார் கார்டு Apply பண்ணுறதுக்கு வந்து இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 14 டிஜிட் வரைக்கும் தான் என்ரோல்மெண்ட் நம்பர். அதுக்கப்புறம் இங்கே 2026 என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனோட இயரு. அப்புறம் 01 என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான மந்த்து, நீங்கள் எந்த டேட்டில் சப்மிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 03 வந்து டேட்டு. இது வந்து இந்த வந்து டேட்டு 2026 Jan 03 அன்றைக்கி தான் நான் Apply பண்ணேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 காலையில் 11 AMக்கு நான் போனேன். அப்புறம் 11 மணி 2 நிமிஷம் 38 செகண்ட் இதுதான் உங்களுக்கான டைமு அண்ட் டேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பர் இந்த மாதிரி ஃபுல்லாக வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் அண்ட் டைமோட வரும். நீங்கள் எந்த டைமுக்கு சப்மிட் பண்ணீங்கன்னு சொல்லி உங்களுக்கு டேட் அண்ட் டைமோட வரும். இது வந்து நீங்கள் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணும்போது இந்த டேட்டையும் இந்த டைமையும் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து யூஸ் ஆகும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கரெக்டாக எக்ஸாக்டாக 15 டேஸ்க்குள்ளே உங்களுக்கான ஆதார் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் மூலயமா உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா document verification for your Aadhaar enrollment application has been successfully completed, further processing is underway and we will keep you informed of the process அப்படின்னு சொல்லி வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, ஃபர்தர் ப்ராசஸை உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இன்னொரு மெசேஜும் உங்களுக்கு வரும். ஒன்ஸ் இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மெசேஜ் வரும். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட பேபியோட ஆதார் கார்டுக்கு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் Apply பண்ண வந்ததுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் வந்திருக்கும். அந்த என்ரோல் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதனோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கறீங்க. myaadhaaruidai.government.in இந்த பேஜுக்கு வந்துருங்க. இதுதான் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் my ஆதாரோட வெப்பேஜ். இங்கே கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆதார், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு download Aadhaar, retrieve Aadhaar, verify email, mobile number, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா செக் என்ரோல்மெண்ட் ஆர் அப்டேட் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பரோட ஃபஸ்ட்டு 14 டிஜிட் இங்கே என்டர் பண்ணிடுங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு அந்த நம்பர் வந்திருக்கும், அதை என்டர் பண்ணிடுங்க. இங்கே டேட் அண்ட் டைம் வந்து ஆப்ஷன் தான் விட்டுருங்க. இங்கே கீழே தெரியுற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. கேப்சா என்டர் பண்ணி கீழே சப்மிட்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்ட் அக்செப்ட்னு வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் சொல்லி வந்திருக்கும். இப்போ ரெக்வஸ்ட் அக்செப்ட்னு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வேலிடேஷன் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபைனல் ஸ்டேஜும் உங்களுக்கு கம்ப்ளீட்னு சொல்லி வந்துருச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா your Aadhaar enrolment request is under ப்ராசஸ்னு வருது. Please check again after few டேஸ்ன்னு சொல்லி காட்டுறாங்க. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நீங்கள் உங்களோட ஆதாரை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அது வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆதாரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா biometric verification of your Aadhaar enrolment application has been successfully கம்ப்ளீட்னு சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரும். வித் உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடியோட இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக ஒரு மெசேஜ் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா டியர், அதுக்கப்புறம் உங்களோட பேபியோட நேம் வந்து your Aadhaar has been generated and will be sent your post, you can download from your e Aadhaar அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த மாதிரி மெசேஜ் வந்துருச்சுன்னா உங்களோட ஆதார் கார்டு வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவும் உங்கள் வீட்டு அட்ரஸுக்கே உங்களோட பேபியோட ஆதார் கார்டு வந்துரும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். இதுதான் உங்களுக்கு ஃபைனல் கன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்ஸு நீங்கள் உங்கள் பேபிக்கு ஆதார் கார்டு Apply பண்ணி 15 டேஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இந்த myaadhaar.uidai.government.in இந்த பேஜுக்கு வந்துருங்க. இங்கே கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா check enrolment or update status அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர் இங்கே என்டர் பண்ண சொல்லி நீங்கள் இங்கே உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா இது மேண்டட்ரி இல்லை, ஆப்ஷன் தான், அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு இங்கே கீழே தெரியிற கேப்சாவை என்டர் பண்ணி இங்கே சப்மிட் கொடுத்துருங்க. நான் இப்போ என்னோட என்ரோல்மெண்ட் நம்பரை என்டர் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் ஃபஸ்ட்டு 14 டிஜிட்டை மட்டும் இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபுல் என்ரோல்மெண்ட் நம்பரை பேஸ்ட் பண்ண வேணாம், ஃபஸ்ட்டு 14 டிஜிட் மட்டும் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி கீழே தெரியிற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டு கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து ரெக்வஸ்ட் அக்செப்டட் காட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா வேலிடேஷனும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட்னு ஆயிடுச்சு. கீழே ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா your Aadhaar has been generated while your Aadhaar is being printed and posted to you. Please download your Aadhaar from uidai.government.in அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, பிரிண்ட் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டுக்கே அது போஸ்ட் ஆகிடும். அது போஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உங்களுக்கு வந்து அவங்க போஸ்ட் மூலயமா உங்கள் ஆதார் கார்டை உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது வரத்துக்குள்ளே நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களோட பேபியோட ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணிடலாம். யூஸிங் உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேபியோட ஆதார் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். இப்போ அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் ஜஸ்ட் நம்ம ஸ்டேட்டஸ் மட்டும் இதை செக் பண்ணோம். அந்த என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு ஸ்டேட்டஸ் என்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேலிடேஷன் கம்ப்ளீட்டட், எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஒன்ஸ் கம்ப்ளீட்டட் இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சுன்னா நீங்கள் உங்களோட குழந்தையோட ஆதார் கார்டை நீங்கள் என்ரோல்மெண்ட் நம்பரை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் திரும்ப டேஷ்போர்டுக்கு போயிடுங்க. டேஷ்போர்டு போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆதார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு ஆதார் நம்பர் தெரியாது. அதனால் நம்மளோட ஆதார் நம்பரை வச்சு நம்மளால பண்ண முடியாது. இங்கே என்ரோல்மெண்ட் நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்டர் 14 டிஜிட் என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபஸ்ட்டு 14 டிஜிட் உங்கள் மெசேஜ், உங்களோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணப்போ உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பரில் ஃபஸ்ட்டு 14 டிஜிட் தான் என்ரோல்மெண்ட் நம்பர். அதை நீங்கள் இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த டேட்டு என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடிலேயே ஃபஸ்ட்டு 14 டிஜிட் வந்து enrolment number, next 4 digit வந்து எந்த இயர் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு வரும். அடுத்த 2 டிஜிட் வந்து எந்த மந்த்து, நெக்ஸ்ட்டு 2 டிஜிட் வந்து எந்த டேட் அப்படின்னு சொல்லி என்ரோல்மெண்ட் நம்பர்லேயே வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 ஜனவரி 2026 அப்போ நான் அப்ளை பண்ணேன், அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர், உங்கள் மெசேஜ், உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும் என்ரோல்மெண்ட் நம்பர். அதில் ஃபஸ்ட்டு 14 டிஜிட் வந்து என்ரோல்மெண்ட் நம்பரு, அடுத்த 4 டிஜிட் இயரு, அடுத்த 2 டிஜிட் வந்து மந்த்து, நெக்ஸ்ட்டு 2 டிஜிட் வந்து உங்களோட டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டைம் வந்திருக்கும். எந்த டைமு, லைக் ஃபஸ்ட்டு அதுக்கு அடுத்த 2 டிஜிட் வந்து எந்த ஹவரு, எந்த மினிட்டு, எந்த செகண்ட்ஸ், லாஸ்ட்டாக இருக்கிற இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட டைம் இருக்கும். அந்த டைமை இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர்லேயே இந்த டேட்டு டைம் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி. எப்படி வரும்னா இந்த ஃபஸ்ட்டு 14 டிஜிட்டு, அதுக்கப்புறம் இந்த கீழே தெரிகிற டேட்டு, அப்புறம் கீழே தெரிகிற டைம், இது எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பர் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜாக வந்திருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு 14 டிஜிட்டை என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டேட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டைம் கொடுத்துருங்க. இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே கேப்சா என்டர் பண்ண சொல்லும். அவங்க வந்து கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. நீங்கள் எந்த மொபைல் நம்பரை உங்களோட பேபி ஆதார் கார்டு ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை கீழே என்டர் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டு you want masked ஆதார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் பிரிண்ட் அவுட்டில் ஃபஸ்ட்டு அந்த 4 4 8 டிஜிட் வந்து XXXன்னு வரும். கடைசி 4 டிஜிட் மட்டும் தான் காட்டுவாங்க. அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் செக் கொடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நார்மலாகவே ஒரு ஆதார் கார்டு பிரிண்ட் வேணும் அப்படின்னா அதை செக் விட்டுடுங்க. எப்படி இருக்கோ அதை அப்படியே விட்டுட்டு இங்கே வெரிஃபை அண்ட் டவுன்லோட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா your Aadhaar has been successfully டவுன்லோடுன்னு சொல்லி காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எங்களோட ஆதார் இங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆதார் டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அந்த ஒரு ஆதார் பிடிஎஃப் வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டடாக இருக்கும். அது என்ன பாஸ்வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 டிஜிட் ஆஃப் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் 4 டிஜிட் வந்து உங்களோட இயர், டேட் ஆஃப் பர்த், உங்கள் பேபியோட டேட் ஆஃப் பர்த், அதை நீங்கள் என்டர் பண்ணாதான் அதுக்கான பாஸ்வேர்டு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு 4 டிஜிட் கேபிட்டல் லெட்டரில் என்ன நேம் இருக்கோ அதை என்டர் பண்ணிவிடுங்க. 4 டிஜிட் என்டர் பண்ணிவிட்டு அப்புறம் டேட் ஆஃப் பர்த் அதை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பேபியோட ஆதார் கார்டு இங்கே வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பேபியோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துருச்சு. நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் உங்களோட பேபியோட ஆதார் கார்டு. இது நீங்கள் பிரிண்ட் அவுட்டே எடுத்துக்கலாம் ஈஸியாக. இந்த மாதிரி தான் உங்களோட பேபியோட ஆதார் கார்டு எப்படி அப்ளை பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.